உங்கள் பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News. City Union வங்கி, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க், சிட்டி Union bank.
கும்பகோணம் பேருந்து.
கரண்டி சின்ன கரண்டியாக எடுத்துட்டு வரான் அன்னக்கரண்டி.
ஓம் ஸ்ரீ சித்தர் சுவாமிகள் நூற்றாண்டு நினைவு நுழைவாயிலில் தொடர் சாலை விருந்து. கும்பகோணம் அருகே சீனிவாசநல்லூரில் அமைந்துள்ளது சத்குரு ஓம் ஸ்ரீ சித்தர் சுவாமிகள் அதிஷ்டானம். இங்கு சுவாமிகள் நூற்றாண்டு நினைவு நுழைவாயில் அமைந்துள்ளது. நுழைவாயில் அருகே உலகிலேயே முதன் முதலாக சாலை விருந்து ஆரம்பித்து பத்தொன்பது ஆண்டுகள் தொடக்க நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. காலை தொடங்கி மாலை வரை தொடர்ந்து சாலையில் செல்பவர்களுக்கும் அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களுக்கும் உணவு வழங்கப்பட்டது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ராமலிங்கம் சாலை விருந்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்.
தொடர் அன்னதானம் குறித்து விழாக்குழுவைச் சேர்ந்தவர் கூறும் கூடுதல் தகவல்கள். சொல்.
சந்தோஷம். கும்பகோணம் அருகில் உள்ள காரைக்கால் ரோட்டில் இருக்குது சீனிவாசன் ஊர். இது பழம்பெரிய பாரம்பரியமான ஊர். இங்கே சித்த சுவாமிங்கிற பெரிய மகான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாவது வருஷம் இங்கே அவதரித்தார். அவர் பெரிய சித்த புருஷர். அறுபது ஆண்டுகள் இந்த மண்ணில் வாழ்ந்தார். அவரை வந்து நூற்றாண்டு விழா நினைவாக வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா சார்பாக அஞ்சல் தலை வெளியிட்டு வெளியிட்டாங்க. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில் வெளியிட்டாங்க. அதை அடுத்து ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் வந்து இங்கே வந்து சீனிவாசனூர் நுழைவாயில் ஒன்று நூற்றாண்டு நினைவாக கட்டப்பட்டது. தவிர திரு சுவாமி ஓங்கானந்த அவர்கள் தான் அதை வந்து கட்டி திறப்பு விழா பண்ணாங்க. சுவாமிகளோட பிரதம சீடர் தான் சுவாமி ஓங்கானந்தா அவர்கள். அதுலேருந்து அந்த நுழைவாயில் திறந்ததை முன்னிட்டு ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதிக்கு சாலை விருந்துன்னு ஒன்று சுவாமிகள் ஆரம்பித்தாங்க. சுவாமி ஓங்கானந்த அவர்கள் பசிப்பிணி இல்லாமல் எல்லாரும் இருக்கணும், இந்தியாவில் பசிப்பிணி நீங்கணும், எல்லாருக்கும் எல்லா நேரமும் உணவு கிடைக்கணும், எல்லா உயிரும் உணவு கிடைக்கணும் அப்படிங்கிற தய மிகுந்த குணம் உள்ளவங்க சுவாமி. அந்த நோக்கத்தோடு தான் சாலை விருந்து ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பித்ததுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் டிசம்பர் இருபத்தி மூணுலேருந்து ஒவ்வொரு வருஷமும் இருபத்தி மூணாம் தேதி டிசம்பர் மாதம் வந்து இந்த சாலை விருந்து நடந்துகிட்டு இருக்கு. காலையில் சூரிய உதயத்தில் சாலை விருந்து ஆரம்பித்து இரவு வரைக்கும் எட்டு மணி வரைக்கும் வந்து இடைவிடாமல் உணவு வழங்குறது நடைபெற்றுகிட்டே இருக்கும். சாலையில் போகிறவங்க வர்றவங்க, ஏழை எளியவர்கள், சுற்றுப்புறத்தில் உள்ளவங்க, வேலைக்கு போகிறவங்க, பள்ளிக்கு செல்கிறவங்க அனைத்து பேர்களுக்கும் இந்த உணவு வழங்கப்படுது. விதவிதமான உணவுகள் காலையிலேருந்து வழங்க, நேரத்துக்கு நேரத்துக்கு விதவிதமான உணவு வழங்கப்படுது. எல்லாரும் வயிறார சாப்பிட்றாங்க. இது சித்தர் சுவாமிகளை நூற்றாண்டு விழா முன்னிட்டு திறக்கப்பட்ட நுழைவாயில் நினைவாகவும் பசிப்பிணி இந்தியாவில் நீங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த சாலை நடத்தப்பட்டு வருது.